அன்பு தமிழ் மக்களே வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு செப்டம்பர் ஐந்து ஆறு தேதிகளில் ஜெர்மனியில் முனிச் நகரில் நடந்த ஒலிம்பிக் போட்டிக்கு கலந்து கொள்ள வந்த பதினோரு இஸ்ரேலிய விளையாட்டு வீரர்களை கடத்தி கொண்டு சென்று ஈவு இரக்கம் இல்லாமல் கொன்றார்கள் இந்த பிளாக் செப்டம்பர் என்ற பிஎல்ஓ தீவிரவாத கும்பல். அதில் ஈடுபட்ட எட்டு தீவிரவாதிகளை இஸ்ரேல் கொன்றுவிட்டாலும் அதன் மூளையாக செயல்பட்ட ரெட் பிரின்ஸ் என்று எல்லா அரபி நாடுகளாலும் அன்புடன் அழைக்கப்படும் அலி ஹசன் சலாமேக் என்ற லெபனான் நாட்டு தீவிரவாதியை ஏழு வருடங்களாக கொல்ல திட்டமிட்டது இந்த மொசாத். அதன் முயற்சிகள் அத்தனையும் நிறைவேறவில்லை. அதனைத் தொடர்ந்து அவனை கண்காணித்து கொண்டே வந்தனர். எப்போதும் பூனைப்படையுடன் நடமாடுவதால் அவனை நெருங்க முடியவில்லை. பொதுமக்கள் மத்தியில் வைத்து அவனை கொன்றால் பொதுமக்கள் சேதம் வேறு அதிகமாகும். அவன் லெபனான் நாட்டில் நடமாடுவதால் அவனை அழிக்க மொசாத் ரகசியமாக ஒரு திட்டமிட்டது. அப்போதைய இஸ்ரேலிய பிரதமர் கோல்டா மேயர் அந்த துரோகிகளை உடனே கொல்ல வேண்டும் என்று கூறினார். துரோகிகள் இந்த உலகில் வாழ நாம் அனுமதிக்க முடியாது, அவர்களை கொன்று வா வென்று வா என்று உத்தரவிட்டார். இஸ்ரேலியனை கொன்றவனை மன்னித்து விடும் பழக்கம் இஸ்ரேலுக்கு இல்லவே இல்லையே. அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் நடந்த அந்த கொலைக்கு பழி தீர்க்க உத்தரவு போட்டார் கோல்டா மேயர். ஆனால் அலி ஹசன் சலாமேக் பகலில் ஒரு ராஜாவாகவும் இரவில் அழகிகளுக்கு ஒரு கூஜாவாகவும் கூத்தடிக்கும் ஒரு பொறுக்கியாக வாழ்ந்து வந்தான். லெபனானில் உள்ள ஒரு பணக்கார குடும்பத்து வாரிசு அவன். வாரிசு என்றாலே இப்படித்தான் இருப்பான் போல இருக்கு. கொஞ்ச நாள் போனால் நாட்டை ஆள தகுதியும் ஆட்டோமேட்டிக்காகவோ டாக்ஸிமேட்டிக்காகவோ அவனுக்கு வந்துவிடும். கண்ணை மூடிக்கொண்டு செயல்பட மக்கள் அங்கும் தயாராக இருக்கிறார்களே. அவனை சுற்றி எப்போதும் பாதுகாப்பு படை இருக்கும். எளிதில் யாரும் நெருங்க முடியாது, நெருங்கி மனு கொடுக்க முடியாது. அதனால் கடினமான எதையும் சாதிக்கும் மொசாத்து அதற்காக கடுமையாக உழைத்தது, முயற்சி செய்தது. யாசர் அராஃபத்துடன் நெருங்கிய தொடர்பில் இருப்பவன் இவன். ஜோர்டான் நாட்டு மன்னருக்கு எதிராக சதி செய்தவன். அப்போதும் யாசர் அராஃபத் ஜோர்டான் மண்ணில் வாழ்ந்து கொண்டே அந்த நாட்டுக்கே துரோகம் செய்ய தயங்கவில்லையே. ஜோர்டான் மன்னன் கிங் ஹுசைனுக்கு எதிராக சதி செய்து மன்னனை கவிழ்க்க திட்டமிட்டார்கள் இந்த பிஎல்ஓ. அந்த பிஎல்ஓவில் அங்கம் வகிக்கும் அலி ஹுசைன் சலாமேக் ஆட்சி கவிழ்ப்புக்கு துணை போனவன். ஜோர்டான் மன்னன் அப்போது பொறுத்தது போதும் மனோகரா, பொங்கி எழு என்று தனது இராணுவத்துக்கு உத்தரவிட்டார். பாலஸ்தீனர்களை தன் நாட்டை விட்டு வெளியேற்றினார். அங்க தயவு தாட்சணியமே இல்லை. நாட்டுக்கு துரோகம் பண்ணக்கூடிய பாலஸ்தீனர்கள் எனக்கு தேவையில்லை, அவன் அகதியா கூட இங்க வரக்கூடாது. மக்கள் பண்ணின பாலஸ்தீனர்களை ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்களை ஜோர்டான் ஆர்மி கொன்று குவித்தது. ஆம்னஸ்டி இன்டர்நேஷனல், மனித உரிமை முன்னேற்ற கழகம் எல்லாம் வாயை மூடிக்கொண்டு நின்றன. ஏன்னா அப்பாவிகளை கொல்லுவது ஒரு முஸ்லீமாச்சே, எதிர்த்து குரல் கொடுத்தால் தெய்வ அரபி குற்றம் ஆகிவிடுமே. பாலஸ்தீன கொரில்லா குரங்கு கூட்டத்தை சிதறி ஓட வைத்தது ஜோர்டான் ஆர்மி. அந்த படுகொலைகள் செப்டம்பர் மாதத்தில் நடந்ததால் அதை நினைவு கூறும் விதமாக இந்த இயக்கத்துக்கு பிளாக் செப்டம்பர் இயக்கம் என்று பெயர் வைத்தார்கள். பெயர் வைக்கிறதெல்லாம் ஒரு குறவும் இல்லை. அகதிகளுக்கு நீ சோறு வச்சியா? அந்த மன்னாரன் கம்பெனியில் இருந்த இந்த அலி ஹசன் சலாமேக் முன்னின்று இந்த ஒலிம்பிக் மசாக்கரை நடத்தினான். அதனால் இந்த ரெட் பிரின்ஸ் உலகில் உயிர் வாழும் தகுதியை இழந்தான். இந்த படுகொலையை நடத்த மொசாத் தேர்ந்தெடுத்தது ஒரு பிரிட்டிஷ் நாட்டைச் சேர்ந்த எரிகா சாம்பர்ஸ் என்ற பெண்ணை. அவளது குடும்பத்தினர் ஹிட்லரின் ஹோலோகாஸ்ட் கேம்பில் இருந்து தப்பி பிழைத்தவர்கள். ஆனாலும் இவரது மற்ற உறவினர்கள் எல்லாம் முழுமையாக அழிக்கப்பட்டனர். இவளது தாய் செக்கோஸ்லோவாக்கியா நாட்டில் பிறந்த ஒரு யூத பெண். தகப்பன் பிரிட்டிஷ் நாட்டு மார்க்கஸ் சாம்பிரஸ் என்ற குடிமகன். அதனால் இவளுக்கு ஒரு பிரிட்டிஷ் பெண்ணின் லுக்கு இருக்கும். இஸ்ரேலிய பெண் போல் இருக்க மாட்டாள். இவளது இங்கிலீஷ் உச்சரிப்பு இவளை ஒரு பிரிட்டிஷ் பெண் என்று எல்லோருக்கும் காட்டிக் கொடுத்து விடும். இவளது ஆழ் மனதில் இஸ்ரேலியனை கொன்றவர்களை பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணம் குடியிருந்தது. அதில் வியப்பதற்கு ஒன்றுமில்லை. ஒரு இஸ்ரேலிய தாய்க்கு பிறந்தவளுக்கு அந்த எண்ணம் இருக்கத்தானே செய்யும். இவள் துணிச்சலானவள். ஜெர்மன் மொழியை ஒரு ஜெர்மானியனைப் போல பேசுவாள். சவுத்தாம்ப்டன் பல்கலைக்கழகத்தில் தனது ஜியோகிரபி படிப்பை முடித்தாள். பிறகு ஆஸ்திரேலிய நாட்டுக்கு சென்ற அவள் அங்கே அங்கே உள்ள படிப்பு அவளுக்கு பிடிக்காமல் நேர இஸ்ரேலுக்கு வந்து டெல் அவீவ் யூனிவர்சிட்டியில் மேற்படிப்புக்கு சேர்ந்தாள். எரிகா சாம்பரை மொசாத்து தேர்ந்தெடுத்ததும் அவளுக்கு தற்காப்பு ஆயுத பயிற்சி எல்லாம் கொடுத்தது. மொசாத்தின் அடுத்த ப்ராஜெக்டுக்காக அவளை தன்னுடன் இணைத்து கொண்டது மொசாத். பெய்ரூட்டில் உள்ள வெர்டம் ஸ்ட்ரீட்டில் எட்டாவது மாடி ஒன்றில் அவள் தங்க வைக்கப்பட்டாள். அந்த வீட்டின் பால்கனி அந்த ஸ்ட்ரீட்டை பார்த்த மாதிரி இருக்கும். அங்கிருந்து நல்லா வேடிக்கை பார்க்கலாம். அவளும் மிருகங்கள் மேல் காதல் கொண்டவளாக தன்னை காட்டிக்கொண்டாள். அவளை சுற்றி எப்போதும் ஒரு முப்பது பூனைகள் இருக்கும். ரோட்டில் தெரியும் ஸ்ட்ரே டாக்ஸ் எல்லாம் அவளுக்கு ஃப்ரெண்டு. அதற்கெல்லாம் இவ உணவு போடுவா. எல்லோரும் இவளது கருணை உள்ளத்தை பார்த்து வியந்தனர், புகழ்ந்தனர். அவள் ஒரு லெபனான் நாயை கொல்ல வந்தவள் என்பது யாருக்கும் அப்போது தெரியாது. பொழுதன்னைக்கும் ஆயில் பெயிண்டிங்கில் மூழ்கி விடுவாள். பெய்ரூட் நகரத்தை பல கோணங்களில் ஆயில் பெயிண்டிங்கில் வரைந்து தள்ளி கொண்டிருந்தாள். பெய்ரூட் ரோட்டோரம் வசிக்கும் ஏழை மக்களுக்கு வலிய சென்று உணவு அளிப்பாள். இவளது இரக்க குணம் லெபனான் நாட்டு மக்களை கவர்ந்தது. பரவாயில்லையே, ஐநா கட்டராசுவின் பேத்தியா என்னமோ இப்படி ஹெல்ப் பண்றாளே, உணவு பொட்டலம் எல்லாம் மக்களுக்கு வாரி வாரி கொடுக்குறாளே அப்படின்னு எல்லாரும் நினைச்சாங்க. யாசர் அராஃபத் இயக்கத்தின் மெம்பர்கள் ஒலிம்பிக் வீரர்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் முனிச் ஒலிம்பிக்கில் கொன்றதும் அப்போது பிஎல்ஓ கொக்கரித்தது. எதுக்கு? அது ஒரு ஜோர்டான் மன்னனுக்கு விடுக்கப்பட்ட ஒரு சவாலாக இருந்தது. உனக்கும் நாளைக்கு இதே கதிதான்டா, நீ ஆயிரம் பாலஸ்தீனர்களை உன் இராணுவத்தை வைத்து கொன்றதற்கு பதிலடி இப்படித்தான் நாங்கள் கொடுப்போம், அதை விரைவில் நீயும் பார்ப்பாய் என்று கர்ஜித்தது இந்த பிளாக் செப்டம்பர் கும்பல். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் Sabena flight five seven two இந்த ஜோர்டான் நாட்டு விமானத்தை ஹைஜாக் செய்து வெடிகுண்டு வைத்து தகர்த்ததும் இந்த பிளாக் செப்டம்பர் கூட்டம்தான். இப்படி பாலஸ்தீனர்கள் பெயரை சொல்லி ப பல திருவிழாக்களை நடத்தியவர்கள் தான் இவர்கள். அப்பத்தானே பாலஸ்தீனர்களுக்கு தனி நாட்டை கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுப்பாங்க. சரி, நம்ம கதைக்கு வருவோம். எரிகா சாம்பர்ஸ் ஒரு மினி கூப்பர் கார் ஒன்றை வாங்கி பெய்ரூட்டு வீதிகளை வலம் வந்து கொண்டிருந்தாள். அவளும் இந்த ஊர்க்காரி என்று மக்கள் நினைக்க வேண்டுமே, அதற்காக ஊர் சுற்றினாள். அவள் பிரிட்டிஷ் ஆங்கில உச்சரிப்பில் பேசியதால் யாருக்கும் எந்த சந்தேகமும் வரவில்லை. இவ பிரிட்டிஷ் நாட்டுக்காரி என்று எல்லோரும் நம்பினார்கள். அவள் குடியிருந்த வேர்டம் தெருவழியாகத்தான் அலி ஹசன் சலாமேக் பாதுகாப்பு கார் படை சூழ செல்லுவது அவளுக்கு தெரியும். அவன் போகும்போது உற்று பார்க்காமல் கடைக்கண்கள் வழியாக மட்டுமே கவனித்துக் கொண்டு ரிப்போர்ட் கொடுத்து கொண்டிருந்தாள். கேன்வாஸில் படம் வரைந்து கொண்டே அனைத்தையும் அவள் கவனித்துக் கொண்டிருந்தாள். இதற்கிடையில் மைக்கேல் ஹராரி என்ற மொசாத் ஏஜென்ட் ஒரு பாடி பில்டராக அங்கு வலம் வந்தான். அலி ஹசன் உடற்பயிற்சி எடுக்கும் அதே கூடத்தில் ஒரு மெம்பராக சேர்ந்தான். அலி ஹசனை அவன் பார்க்காத மாதிரியே நடந்தான். அவன் ஒரு உடற்பயிற்சியாளராகவும் எல்லோருக்கும் தெரியும் விதமாக தினசரி வரும் ஒரு வாடிக்கையாளராகவே தன்னை காட்டிக்கொண்டான். அலிஹசன் சலாமைக்கு எந்தவித சந்தேகமும் வராதபடி தான் உண்டு தன் பயிற்சி உண்டு என்று உடற்பயிற்சி செய்து கொண்டேதான் இருப்பான். பல வாரங்கள் உருண்டோடின. அலிஹசன் பயிற்சி எடுக்கும் பக்கம் செல்லாமல் இருந்தான். அவனை உற்று பார்த்தால் அவனுக்கு சந்தேகம் எதுவும் வந்துவிடக்கூடாதே என்று பயிற்சி கூடத்தில் பல ஈவெண்ட்டுகளையும் அவன் செய்து கொண்டே இருந்தான். இவன் ஒரு ரெகுலர் கஸ்டமர் என்று எல்லோர் மனதிலும் இடம் பிடித்தான். அவனை யாரும் சட்டை செய்யவில்லை. ஒரு நாள் அலிஹசன் பயிற்சி எடுக்கும் போது அருகில் சென்று பயிற்சி எடுக்கும் ஸ்டைலை கொஞ்சம் மாற்றி பாருங்க, இப்படி செய்து பாருங்கள், நான் செய்வதை போல் நீங்கள் செய்து பாருங்கள், பாடி நல்ல ஷேப்பு கிடைக்கும் என்று அறிவுரைகள் கூறினான். அதன் பிறகு அவனை பார்க்கும் போதெல்லாம் விஷ் பண்ணிவிட்டு இரண்டொரு வார்த்தைகள் பேசிவிட்டு விலகிச் சென்றான். மைக்கேல் ஹராரி சொன்ன பயிற்சி முறை அலி ஹசனுக்கு நல்ல பலனை தந்தது. அதன் பிறகு அவனாகவே வந்து பேசினான். மெல்ல மெல்ல அவர்கள் இருவரும் ஜிம் நண்பர்கள் ஆயினர். அலி ஹசனின் நட்பும் அவனுக்கு மிகவும் பிடித்தது. ஒரு நாள் வீட்டுக்கு அழைத்தான் அலி ஹசன். சிறிது தயக்கத்துக்கு பின்பு அவனது வீட்டுக்கு சென்று வீட்டில் உள்ளவர்களிடம் பழகினான்.
அவனது பேச்சு அனைவருக்கும் பிடித்தது. ஒரு நாள் அலிஹசன் தன் மனைவிகளில் தனக்கு பிடித்தமான ஒருத்தியை அறிமுகம் செய்தான். அவனது கண்ணியமான நடத்தை அனைவருக்கும் அவன் மேல் நம்பிக்கையை வரவழைத்தது. அதன் பிறகு அலிஹசன் செல்லும் பார்ட்டிகளுக்கெல்லாம் அவனையும் அழைத்துச் சென்றான். அவனது கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ்களை அறிமுகம் செய்து வைத்தான். பெண்களிடம் எல்லை மீறாமல் கண்ணியமாக நடந்து கொண்டான் அவன். இருவரின் நட்பும் தீவிரமானது. அவனது மனைவியின் தங்கையுடன் பார்ட்டிகளுக்கு செல்லும் அளவுக்கு நட்பு பலமானது. அலிஹசனின் நண்பர்கள் மைக்கேலின் நண்பர்களாயினர். அவன் ஒரு மொசாத் ஆளு என்பது அவனுக்கோ அவன் குடும்பத்தாருக்கோ துளியளவும் சந்தேகத்தை எழுப்பவில்லை. அலிஹசனின் புரோகிராம்கள் அத்தனையும் மைக்கேலுக்கும் தெரியும். அந்த அளவுக்கு நட்பு விரிந்து கிடந்தது. நண்பேண்டா. இன்னொரு பக்கம் எரிகா சாம்பர்ஸின் red colour Mini Cooper car நகர்வலம் போய்கொண்டு வந்து எப்பவும் அவளது வீட்டின் முன்பே நிற்கும். அவளது வீட்டு அப்பார்ட்மெண்ட் முன்பு நிற்கும். அதனால் இங்கே ஒரு ரெட் கலர் கார் எப்பவும் நிற்கும் என்ற எண்ணம் அந்த தெருவில் வருவோர் போவோருக்கெல்லாம் மனதில் பசுமையாக பதிந்து விட்டது. அலிஹசன் சலாமேக் இருபத்தி ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது அன்று வெர்டம் ஸ்ட்ரீட் வழியாக எப்போதும் போல் தன் தாயாரின் பிறந்த நாளுக்கு சென்று கொண்டிருந்தான். அந்த விஷயம் மைக்கேல் ஹராரி மூலம் மொசாத்துக்கு தெரிய வந்தது. ஒரு ரெட் கலர் வோல்க்ஸ்வேகன் கார் டிக்கியில் ஒரு லட்சம் கிலோ ஹைலி எக்ஸ்ப்ளோசிவ் வெடிமருந்துகள் நிரப்பப்பட்டு எரிகா சாம்பர்ஸ் கார் எப்பவும் நிற்கும் இடத்தில் பார்க் செய்து நிறுத்தப்பட்டது. எரிகாவின் கார் தான் நிற்கிறது என்று எல்லோரும் நினைத்தார்கள். எரிகாவின் கார் வேறு இடத்துக்கு மாற்றப்பட்டது. எரிகா சாம்பர்ஸ் எட்டாவது மாடியில் படம் வரைந்து கொண்டிருந்தாள். அவளை சுற்றிலும் ஒரு முப்பது பூனைகள் யதார்த்தமாக நின்று கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தன. அலிஹசன் கார் எரிகாவின் வீட்டை கடந்து செல்லும் போது எரிகா ரிமோட்டை அமைக்கி கார் பாம்பை வெடிக்க வைத்தாள். எரிகா சாம்பர்ஸின் கைகளில் அப்போது ஒன்றும் நடுங்கவே இல்லை. வேர்டம் ஸ்ட்ரீட் கரும் புகையால் சூழப்பட்டது. தெருவெங்கும் மனித உடலின் சிதறல்கள். ஒரே குழப்பம். என்ன நடந்தது, யார் யாரை கொல்கிறார்கள் என்று யாருக்குமே தெரியவில்லை. அப்போது ஒன்றும் தெரியாதபடி என்ன நடக்கிறது இங்கே என்று மாடியிலிருந்து எரிகா சாம்பர்ஸ் எட்டி பார்த்து பதறினாள். வெடி சப்தத்தில் அவளது முப்பது பூனைகளும் தெறித்து வெளியே ஓடிவிட்டது. அந்த பில்டிங்கில் குடியிருந்தவர்கள் ஒன்று கூடி எட்டி எட்டி பார்த்தனர். யாருக்கும் ஒன்றுமே புரியவில்லை. பின்னால் நின்ற சில பாதுகாப்பு வாகனங்களை பார்த்த சிலர் அலிஹசன் கொல்லப்பட்டு இருக்கலாம், அவர்தான் கொல்லப்பட்டுள்ளார் என்று கூவினார்கள். எல்லோரும் பேஸ்மெண்ட்டுக்கு ஓடினார்கள். அலிஹசன் சலாமைக் உடல் கண்டெடுக்கப்பட்டது. அப்போது உடலில் உயிர் இருந்ததால் உடனே அமெரிக்கன் யூனிவர்சிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு செல்லப்பட்டது அவரது பூத உடல். அலிஹசனின் நான்கு பாடிகார்டுகளும் பாடியாகி இருந்தார்கள் ஏற்கனவே.
ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்து படுத்து கிடந்தார்கள். அமெரிக்கன் யூனிவர்சிட்டி ஹாஸ்பிட்டலில் டைரக்டர் சிறிது நேரத்துக்கு பின் வந்து அலி ஹசன் இறந்து விட்டார் என்று சோகமாக அறிவித்தார். Pandemonium struck everywhere in Beirut. Sirens of ambulance, fire service were roaming over the city. Yasser Arafat பாலஸ்தீன சிங்கம் இறந்து விட்டதாக அறிவித்தார். அவரை கொன்ற இஸ்ரேலை நாங்கள் பழி வாங்குவோம் என்று அறிவித்தார். எல்லாம் எப்பவும் சொல்லும் திராவிட டயலாக் தான். வேர்டம் தெருவில் கட்டுக்கடங்காமல் பெருங்கூட்டம் கூடியது. இஸ்ரேலுக்கு எதிராக கோஷம் போடப்பட்டது. Death to Israel, death to America என்ற கோஷம் வழக்கம் போல விண்ணை பிளந்தது. அலிஹசனை துல்லியமாக தாக்கி அழித்திருக்கான்னா அது இஸ்ரேலாகத்தாண்டா இருக்கும், வேற எவனுக்கும் அந்த திறமை கிடையாதுடா என்று சூடமடித்து சிலர் அங்கு சத்தியம் செய்தனர். சிலர் பெட்டும் கெட்டினார்கள். ஏதோ அவங்களால முடிஞ்சது. தான் குடியிருந்த வீட்டின் முன்பே இந்த வெடி விபத்து நடந்துவிட்டதால் எரிக்கா சாம்பர்ஸுக்கு மனம் பேதலித்து விட்டது. மனம் கலங்கினாள். பக்கத்து வீட்டில் நான் எங்காவது ஒரு வாரம் போய் இருந்துவிட்டு வருகிறேன், மனசே சரியில்லை என்று சொல்லிவிட்டு போனவள் தான். அவள் எப்படி போனாள், எங்கே போனாள் என்று எவனுக்கும் தெரியாது, எவனுக்கும் கண்டுபிடிக்கவும் முடியல. அவள் வீட்டை விட்டு வெளியேறியதை யாரும் பார்க்கவும் இல்லை. போலீஸ் என்கொயரி நடத்த அந்த குடியிருப்புக்கு வந்தது. திறந்து கிடந்த எரிக்காவின் வீட்டுக்குள் நுழைந்தது. எரிக்கா சாம்பர்ஸின் வீட்டில் இருந்த அவளது பிரிட்டிஷ் பாஸ்போர்ட்டை கைப்பற்றினார்கள். அதில் அவளது உண்மையான பெயரான எரிக்கா சாம்பர்ஸ் என்று இருந்தது. ஆனால் அந்த அப்பார்ட்மெண்டில் குடியிருந்த மற்ற பக்கத்து வீட்டுக்காரர்கள்லாம் அவ எரிக்கா சாம்பர்ஸ் இல்லை, அவ பேர் பின்னலோப் அப்படின்னு சொன்னாங்க. அவளது வீட்டை சோதனையிட்ட போது பூனை நாய்களுக்கு போடும் பெடிகிரி பிஸ்கட்டுகள் தான் நிறைய இருந்தது. பிறகு நிறைய கேன்வாஸ்கள், அவள் வரைந்த படங்கள், பிரஷ்கள், பெயிண்டிங் பிரஷ்கள் இதெல்லாம் இருந்தது. அவர் வரைந்த படங்களில் பின்னலோப் என்றுதான் அவர் கையெழுத்து போடப்பட்டிருந்தது. அது வேறு போலீஸை குழப்பியது. இவ பின்னலோப்பா அல்லது எரிக்காவா என்று அவர்களுக்கே ஒரு குழப்பம் ஏற்பட்டது. அவளை பெய்ரூட் சிட்டி மற்றும் லெபனான் எங்கும் தேட உத்தரவு இடப்பட்டது. அவளது மினி கூப்பர் கார் கடற்கரை ஓரம் நிறுத்தப்பட்டிருந்தது. இஸ்ரேலிலிருந்து வந்த மோட்டார் போட்டு பதினான்கு மொசாத்துகளையும் வெடி வெடித்த அரை மணி நேரத்தில் அள்ளி கொண்டு போய்விட்டது. அது யாருக்கு தெரிய போகுது? பின்னலோப் வசமா பின்னி விட்டுட்டாயா ஜடைய. அவளது காரை சோதனையிட்ட போலீசுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. எந்த தடயமும் கிடைக்கவில்லை. இவள் பிரிட்டனில் வந்து ஏன் வந்தாள் என்று ஆராய்ந்த போது நாய் பூனைகளுக்கு சோறு வைக்கத்தான் வந்தா என்று அக்கம் பக்கத்தினர் கூறியதும் லெபனான் போலீஸுக்கு போலீஸு ரொம்ப கடுப்பாயிட்டான். ஆமாங்க, அனாதை நாய் ஒன்றை கண்டாலும் விடமாட்டாங்க, அதுக்கு சோறு போட்டுக்கிட்டு தான் மறுவேலை பார்ப்பாங்க என்று சொன்னதும் துப்பறிவதற்காக வந்த சாம்புகள் ஓடி போய்விட்டார்கள். பெய்ரூட் ஹாஸ்பிட்டலில் எட்டு பாடிகார்டுகள் பாடி ஆயினர். இஸ்ரேல் அரசாங்கமோ மொசாத்தின் தலைமைச் செயலகமோ மூச்சு விடவில்லை. எரிகா சாம்பர்ஸ் குடும்பத்தை ஆராய்ந்த போது அவளது தாய் செக்கஸ்லோவாக்கியா நாட்டைச் சேர்ந்த யூதர் என்று தெரிய வந்தது. பிரிட்டிஷ் தந்தைக்கு பிறந்தவர் என்றும் தெரிந்தது. பிரிட்டனை விட்டு ஏன் அவர் வெளியேறினார் என்பதற்கு எந்த பதிலும் கிடைக்கவில்லை.
எரிகா சாம்பர்ஸுக்கு நிக்கோலாஸ் என்ற ஒரு தம்பி இருக்கிறார். அவர் இங்கிலாந்து லண்டனில் ஜட்ஜாக வேலை பார்த்து கொண்டு இருக்கிறார் என்று தெரிய வந்தது. அதற்கு மேல் ஒரு இன்ச்சு கூட இன்வெஸ்டிகேஷன் நகரவில்லை. மேற்படிப்புக்காக இஸ்ரேலுக்கு வந்தவள் எப்படி மொசாத்திடம் போய் சேர்ந்து இருப்பாள் என்பதையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒலிம்பிக் வீரர்கள் கொல்லப்பட்ட போது எரிக்கா ரொம்பவும் துடித்து போய்விட்டாளாம். அதனால் ஆண்டவன் அவளை மொசாத்திடம் கொண்டு சேர்த்து விட்டான். ஒரு யூத பெண் போல தோற்றமளிக்காததால் மொசாத் அவளை விரும்பியது. அவளது ஃப்ளூயண்ட் ஜெர்மன் ஸ்பீக்கிங் ஸ்கில் மொசாத்துக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ். யாராலும் அவளை ஒரு இஸ்ரேலிய உளவாளி என்று சந்தேகிக்க முடியாது. நாசி கேஸ் சேம்பரில் தனது உறவினர்களை இழந்த அவளுக்கு இஸ்ரேலிய எதிரிகளை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியதில் வியப்பதற்கு ஒன்றுமில்லை. பாலஸ்தீனர்களுக்கோ அலி ஹசன் சலாமே ஒரு ஹீரோ. ஆனால் எரிகா சாம்பருக்கோ அந்த ஜீரோவை பிரிக் சாம்பருக்குள் அனுப்ப வேண்டும் என்ற வேட்கை. பெரும் பணக்காரனாக வாழ்ந்து பல பெண்களுடன் சல்லாபித்து வாழ்ந்தவன் உடல்கள் சல்லடைகளாக துளைக்கப்பட்ட போது எரிகா சாம்பர்ஸ் தன் பிறவி பயனை அடைந்தாள். அவள் இப்போது இஸ்ரேலில் வேறு பெயரில் வேறு உருவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். இஸ்ரேலுக்காக வேலை செய்யும் ஒரு உளவாளியாக உலகை சுற்றி வருகிறாள். எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான், இங்கிவனை நான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன் என்று கண்ணதாசன் பாடினது இவளை பற்றியா தான் இருக்கும். மீண்டும் வருவேன். jai hind.